சும்மா என்ற சொல்லின் சிறப்பு.
வணக்கம், இது tamil athikaaram. நான் thapoosankar. அம்மா என்ற சொல்லுக்கு அடுத்து தமிழன் அதிகம் பயன்படுத்தும் சொல் சும்மா என்பதுதான். சும்மா என்ற சொல்லுக்கு எத்தனை பொருள்கள் தெரியுமா? சும்மா என்ற சொல்லை தமிழன் ஒன்றும் சும்மா சொல்லவில்லை.
சும்மா என்ற சொல்லை எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் என்பதை பார்ப்போம். சும்மா இரு, பேசாமல் அமைதியாய் இரு. சும்மா சும்மா புலம்பாதே, மீண்டும் மீண்டும் புலம்பாதே. சும்மா சொல்லக்கூடாது, நீ பெரிய ஆள், குறைவாக சொல்லக்கூடாது. அவர் வீட்டுக்கு சும்மா செல்லக்கூடாது, வெறுங்கையோடு செல்லக்கூடாது. சும்மா கிடைக்காது, இலவசமாக கிடைக்காது. சும்மா சொல்லாதே, பொய் சொல்லாதே. சும்மாதான் இருக்கு, பயனற்று இருக்கு. சும்மா பேசிக்கிட்டே இருக்காதே, அதிகமா பேசிக்கிட்டே இருக்காதே. சும்மா சொன்னேன், விளையாட்டுக்கு சொன்னேன். இப்படி இன்னும் பலவிதமாக பயன்படுத்தப்படும் சும்மா என்கிற இச்சொல் இப்பொருட்கள் அனைத்துக்கும் எதிரான பொருள்படவும் பயன்படுத்தப்படுகிறது. ஒருவரை ஏதோ காரணத்துக்காக நாம் பார்க்கச் சென்று அக்காரணத்தை அவரிடம் சொல்ல தயங்கி சும்மா வந்தேன் என சொல்லுமிடத்தில் சும்மா என்ற சொல் அதன் பொருளுக்கு எதிரான பொருளை தரும் சொல்லாக பயன்படுகிறது. இது சும்மா என்ற சொல்லுக்கு மட்டுமே உள்ள சிறப்பு ஆகும். சும்மா என்ற சொல் தோன்றிய விதம். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டில் இம் என்ற எழுத்தொலி மட்டுமே சிறிது கூட வாயை திறக்காமல் எழுப்ப முடிகிற ஒலியாகும். இம் என்பது அமைதி மற்றும் சம்மதத்தை குறித்தாலும் அதையே அழுத்திச் சொன்னால் மறுப்பு மற்றும் எதிர்ப்பை குறிக்கும். இம் என்ற ஒலியிலிருந்து உம் என்ற வினை உருவாகிறது. உம் என்றால் உம்மென்று எதுவும் பேசாமல் வாயை மூடி இருத்தல் என பொருள். உம் என்பது சும் ஆகிறது. சும் என்ற சொல் அமைதி, ஒன்றுஞ் செய்யாமை, சோம்பல் முதலிய பொருளை கொண்டது. சும் என்ற சொல்லிலிருந்து இன்று நாம் பயன்படுத்தும் சும்மா என்கிற வழக்குச் சொல் பிறந்தது. இச்சொல் தமிழ் இலக்கியங்களிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எண்ணங்களற்று அமைதியாயிரு என பொருள்படும்படி சொல்லற சும்மா இரு என பாடுகிறார் அருணகிரிநாதர். சும்மா இருப்பதே சுகம் எனும் பொருள்படும்படி சும்மா இருக்கும் சுகம் என பாடுகிறார் வள்ளலார். சும்மா என்கிற இச்சொல் மலையாளத்தில் சும்மா, சும்மக என்றும் கன்னடத்தில் சும்மன என்றும் பயன்படுத்தப்படுகிறது.